சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள் 6/1/2024 சனிக்கிழமை. தசமி திதி 9:16 இரவு வரை, பின் ஏகாதசி திதி. சுவாதி நட்சத்திரம் 6:31 மாலை வரை, பின் விசாகம் நட்சத்திரம். திருதி நாமயோகம் 54:32 நாளிகை வரை, பின் சூலம் நாமயோகம். வணிசை கரணம் 7:10 பகல் வரை, பின் பத்திரை கரணம். அமிர்த யோகம் 31:17 நாளிகை வரை, பின் சித்த யோகம். சூலம் கிழக்கு தென்கிழக்கு 9 நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் 9:34 முதல் 11 வரை. யமகண்டம் 1:53 முதல் 3:19 வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை 7:45 முதல் 8:15 வரை, முற்பகல் 11:15 முதல் 1:45 வரை, பிற்பகல் 5:45 முதல் 7:50 வரை, இரவு 9:45 முதல் 10:45 வரை. இன்று நல்ல நாள். இன்றைய நவகோள்களின் நிலை: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், தனசுவில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, புதன், சுக்கிரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 7, 5, 6, 8. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, பச்சை, நீலம். வழிபாடுகள் விநாயகர், பெருமாள், மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர். மேசராசிக்கு தரும் பலன்கள்: கடன் பாக்கிகள் அடைபடும். உத்தியோக இடங்களில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்து மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பெரியோர்களின் ஆசி கிட்டும். குலதெய்வ அருள் கிட்டும். அசுவினி நட்சத்திர பலன்கள்: இறை வழிபாடுகளில் அக்கறை செலுத்துவீர்கள். பரணி நட்சத்திர பலன்கள்: ஆடம்பர வழியில் செலவு செய்து மகிழ்வீர்கள். கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள்: அரசு வழியில் அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த அரசு வழி பணவரவு உண்டாகும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, ராகு, சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 8, 35, 4, 76, 2, 47, 74. அதிர்ஷ்ட நிறம் நீலம், கருப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், துர்க்கை. ரிஷபராசிக்கு தரும் பலன்கள்: கல்வியை முடித்து உத்தியோகத்திற்காக காத்திருப்போருக்கு உத்தியோகம் கிட்டும். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் எதிர்பார்த்த தனலாபத்தை அடைவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
கிருத்திகை 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். தொழில் துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் விலகி நற்பலன் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிட்டும். மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் நற்பலன் அடைவார்கள். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் மற்றும் புதன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 15, 78, 87, 5, 86, 77. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். தாய் தந்தையரை கவனிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது. புத்திரர்களின் கல்வியில் அக்கறை செலுத்த வேண்டிய தேவை ஏற்படும். வாகனம் இயந்திர வழியில் கவனமான செயல்பாடு தேவை. மிதுன ராசியினர் இன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மிருகசீரிசம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். கூட்டு தொழில் புரிவோர் கூட்டாளிகளால் அனுகூலம் அடைவர். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். தனஸ்தானாதிபதி சந்திரன் 5இல் இருப்பது புதிய தொழில் ஆரம்பிக்க தொழில்துறையில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற நாளாகும். புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்வீர்கள். தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் 7, 70, 61, 34 மற்றும் 1, 82. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் சிவன். கடகராசிக்கு தரும் பலன்கள். வாகன இயந்திர வழி தொழிலில் எதிர்பார்த்த அனுகூலம் கிட்டும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோகம் தொழில்துறையினருக்கு அதிக அலைச்சல் இருப்பினும் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவார்கள். பூசம் நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு முயற்சிகளில் நற்பலன் அடைவீர்கள். மூணில் இருக்கும் கேது பகவானால் தொழில் போட்டிகள் விலகி நற்பலன் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். குடும்பத்தில் இருந்த வழக்கு விவகாரங்கள் விலகி நற்பலன் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு கிட்டும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 15, 78. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். குடும்பத்திற்கு தேவையான சுகபோக தேவைகளான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வாகனம் இயந்திர வழியில் செய்ய வேண்டிய செலவுகள் செய்யலாம். தொழில்துறையில் செய்ய வேண்டிய முதலீடுகள் செய்யலாம். மகம் நட்சத்திர பலன்கள்.
விரய செலவுகள் இருப்பதால் சுப வழிகளில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். பூரம் நட்சத்திர பலன்கள். பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் முயற்சியில் நற்பலன் ஏற்படும். உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர்களின் திருமணம், தொழில் விஷயங்களில் இருந்த தடை தாமதம் விலகி நற்பலன் ஏற்படும். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 15, 78. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது திட்டமிட்ட செயல்பாடுகளாலும் தெய்வ அனுகூலத்தாலும் மற்றும் கடின உழைப்பாலும் உங்கள் முயற்சியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். குடும்ப உறவினர்களிடையே மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மையான பலன்கள் ஏற்படும். வழக்கு விவகாரங்களில் சாதகம் ஏற்படும். கூட்டு தொழில் புரிவோர் கூட்டாளிகளின் பிரச்சனைகள் விலகி நற்பலன் அடைவார்கள். பணச்சிக்கல் விலகும். உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வாகன ஓட்டுநர்கள், இயந்திரங்களில் பணிபுரிவோர் நன்மையான பலன்களை அடைவார்கள். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வணிகர்களுக்கு தொழில்துறையில் ஏற்றமான நாளாக இருக்கும். தடைப்பட்டிருந்த பண வரவு கிட்டும். சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். இயந்திர பணியாளர்களுக்கு கூடுதல் ஆதாயம் கிட்டும். வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 42, 78 மற்றும் 4, 40, 76. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் துர்க்கை. துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது பணச்சிக்கல் விலகும். குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். தெய்வ வழிபாடுகள் உங்களது முன்னேற்றத்திற்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ஏற்றுமதி தொழில்துறையினர் நன்மையான பலன்களை அடைவார்கள். சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். அரசு காரியங்களில் வெற்றி கிட்டும். சுவாதி நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளிநாட்டு உத்தியோகத்தில் நன்மையான பலன்கள் ஏற்படும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது கடன் பாக்கிகள் அடைபடும். உடல்நல பிரச்சனைகள் சரியாகும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் மற்றும் கேது. அதிர்ஷ்ட எண்கள் 6, 51, 78, 42 மற்றும் 7, 70, 61, 52, 34. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் விநாயகர்.
விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். பூர்வீக வழி சொத்து வருவாய் கிட்டும். பிள்ளைகளை எண்ணி வருத்தப்பட்ட சம்பவங்கள் விலகி ஒரு ஆதாய பலன் இன்று உங்களுக்கு கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த பண உதவி கிட்டும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். பூர்வீக வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். அனுசம் நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். கேட்டை நட்சத்திர பலன்கள். பண வரவில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நற்பலன் ஏற்படும். தனுசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் சனி மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 8, 35, 53, 62 மற்றும் 6, 87, 51. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் மற்றும் மகாலட்சுமி. தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறுவார்கள். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மையான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்துறையினர் பழைய பாக்கிகள் அடைபடும். மூலம் நட்சத்திர பலன்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று உத்தியோக வாய்ப்புகளை பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திர பலன்கள். பெண்வழி உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் ராகு மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 4, 22, 76 மற்றும் 6, 78, 42. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை மற்றும் மகாலட்சுமி. மகர ராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். வியாபாரிகளின் தொழில்துறையில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். ஏற்றுமதி தொழில்துறையினர் நன்மையான பலன்களை அடைவார்கள். வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நற்பலன் அடைவர். உத்திராடம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். வாகன இன்சூரன்ஸ் சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிட்டும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டில் இருப்போர் நன்மையான பலன்களை அடைவார்கள். அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். வாகன இன்சூரன்ஸ் சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் நற்பலன் ஏற்படும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ஏழரை சனியில் சென்மை சனியின் பிடியில் இருப்பதால் எதிர்பார்த்த ஊதியத்தை பெறுவதில் பெரிய போராட்டம் இருக்கும். தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைப்பதில் தடை தாமதம் இருக்கிறது. பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டிய நாள். பொதுவாக இன்றைய நாமயோகம் மற்றும் கரண அதிபதிகளின் சஞ்சாரம் சாதகமற்ற இந்நிலையில் இருப்பதால் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம்.
மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 78, 42, 87. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. மீன ராசிக்கு தரும் பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதிக அலைச்சல் ஏற்படும். உங்களது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதியம் கிடைப்பதில் பிரச்சனை இருக்கும். பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். புதிய முதலீடுகளை கவனமுடன் செய்ய வேண்டும். சொத்து வீடு வாங்கும் போது கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் வழியில் உதவிகள் செய்வது நன்மையான பலன்களை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திர பலன்கள். உங்களது மறதியால் அதிக அலைச்சல் விரயம் ஏற்படும். பண முதலீடுகளில் கவனம் தேவை. உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.